11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.5 ஒரு மதிப்பெண் வினாக்களில் 11இலிருந்து 15 வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஒரு விழாவிற்கு 12 நபர்களில் 8 நபர்களை ஒரு பெண் அழைக்கிறார். இதில் இருவர் ஒன்றாக விழாவிற்கு வரமாட்டார்கள் எனில் அவர்களை அழைக்கும் வழிகளின் எண்ணிக்கையை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. அவர்களை அழைக்கக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை 12 நபர்களில் 8 நபர்களை விழாவிற்கு அழைக்கிறார். அப்போ 12 C2 12ல் 8 பேரை மட்டும். அப்போ 12ல் 8 பேரை அழைப்பதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 12 C8ன்னு எழுதலாம். இதில் இருவர் ஒன்றாக விழாவிற்கு வர மாட்டார்கள் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 12 பேரில் 2 பேரை நாம் மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் 10. அப்போ 10ல் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து வர மாட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? 6 பேர். அப்போ 6 பேரும் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. 2 பேர்கள் தனியாக வர மாதிரி. எனவே அந்த 6 பேரை மட்டும் நம்ம கழிச்சிடலாம். 10 C6. இதன் சுருக்கம் எனும் பொழுது சுருக்கம் தேவையில்லை என வினாவில் 4 ஆப்ஷன்களில் 12 C8 minus 10 C6ன்னே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே தேவையான தீர்வு 12 C8 minus 10 C6 என மூன்றாவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 12ஆம் கணக்கு பார்க்கலாம். 4 இணையான கோடுகளின் தொகுப்பானது 3 இணையான கோடுகளை கொண்ட மற்றொரு தொகுப்பை வெட்டும் பொழுது உருவாகும் இணைகரங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. 4 இணை நேர்கோடுகள் வரையலாம். 4 இணை நேர்கோடுகள். இதிலிருந்து 3 செங்குத்து நேர்கோடுகள் வரைகிறோம். இந்த 3 செங்குத்து நேர்கோடுகளுக்கு இடையே அமையும் இணைகரங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இணைகரங்கிறப்ப இந்த நேர்கோடுகளை நாம் செங்குத்தாவே வரைஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு கட்டமும் ஒரு இணைகரமாக நமக்கு அமையும். இணைகரம் எனும் பொழுது எதிரெதிர் பக்கங்கள் நமக்கு சமமாக அமையும். இதில் அமைந்திருக்கக்கூடிய மொத்த இணைகரங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அதற்கு ஈஸியாக தீர்வு எப்படி கணக்கிடலாம்னா ஒவ்வொரு இணைகரமாக ஒவ்வொரு கட்டங்களாக நம்ம எண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. 4 கோடுகளில் 4 இணை கோடுகளில் இருந்து 2 கோடுகளை கொண்டு 4 இணை கோடுகளில் 2 கோடுகளுக்கு இடையே இணைகரமானது அமையும். அதே போல் 3 செங்குத்து கோடுகளில் இருந்து 2 கோடுகளை கொண்டு இது ரெண்டையும் இணைக்கும் பொழுது நமக்கு ஒரு இணைகர வடிவம் உருவாகும். எனவே இதன் சுருக்கமானது 4 பெருக்கல், அதாவது இந்த 2 நேர்கோடுகள், ஆரஞ்சில் இந்த 2 நேர்கோடுகள், இந்த பகுதி ஒரு இணைகரம். அதே போல் மற்றொரு இணைகரம் வேணும்னாலும் அங்கே 4 கோடுகள் தேவை. அப்போ 4 செங்குத்து கோட்டு 4 இணை கோடுகளில் இருந்து ஒரு 2 கோடுகளும் 3 செங்குத்து கோடுகளில் இருந்து 2 செங்குத்து கோடுகளும் இணைக்கும் பொழுது நமக்கு இணைகரம் உருவாகும். இதன் சுருக்கம் எனும் பொழுது 4 பெருக்கல் 4 C2 எனும் பொழுது 2 முறைகள் குறைக்கிறோம். 4 பெருக்கல் 3 டிவைடட் பை 1 பெருக்கல் 2, 3 பெருக்கல் 2 டிவைடட் பை 1 பெருக்கல் 2, 2 2 கேன்சல் ஆகிடுது. 1 2 2 2 2 4, 2 3 6 பெருக்கல் 3 பெருக்கல் 1 மதிப்பு 3, 6 3 18. 18 என்பது ஆப்ஷன் 4 என 18ஆனது சரியான விடையாகும். 13ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு அறையில் உள்ள ஒவ்வொருவரும் மற்றொருவருடன் கை குலுக்குகிறார்கள். 66 கைக்குலுக்கல் நிகழ்கின்றது எனில் அந்த அறையில் உள்ள நபர்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. மொத்தம் நிகழக்கூடிய கைக்குலுக்கல்களின் எண்ணிக்கை 66. ஒரு கைக்குலுக்கல் நிகழணும் அப்படின்னா நமக்கு 2 நபர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு கைக்குலுக்கல் நிகழும்னா 2 நபர்கள் தேவைப்படுகிறார்கள். எனவே எத்தனை அறையில் இருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 66 கைக்குலுக்கல்கள் நிகழ்கிறது என கொடுக்கப்பட்டுள்ளது. நபர்களின் எண்ணிக்கை என்னன்னு எடுத்துக்கிறோம். சி கைக்குலுக்கல் நிகழ 2 நபர்கள் தேவை. எனவே NC2 equal to கைக்குலுக்கல்களின் எண்ணிக்கை 66. இதை சுருக்கலாம். NC2 என்ன 2 முறை குறைக்கிறோம். n பெருக்கல் n minus 1 divided by டினாமினேட்டரில் மதிப்பானது 1 பெருக்கல் 2 ஈக்குவல் டு 66. சுருக்கலாம். நியூமரேட்டரில் n பெருக்கல் n n square minus 1 பெருக்கல் n n equal to 66 பெருக்கல் 1 பெருக்கல் 2 2, 2 வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும், பெருக்கல் 2. N square minus n equal to 66 பெருக்கல் 2 மதிப்பு 132. இடதுபுறமே கொண்டு வரப்ப n square minus n minus 132 equal to 0. இருபடி சமன்பாடு காரணிப்படுத்துகிறோம். என் ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி மதிப்பு 132, 1 பெருக்கல் மைனஸ் 132 மைனஸ் 132. இரு எண்களை பெருக்கும் பொழுது மைனஸ் 132ன்னும் கூட்டும் பொழுது எண்ணின் கெழு மைனஸ் 1ன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா 11 பெருக்கல் 12, 12க்கு மைனஸ் குறியும் 11க்கு ப்ளஸ் குறியும் எடுக்கிறோம். n plus 11 பெருக்கல் n minus 12 equal to 0ன்னு எடுக்கிறோம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது n minus 12 equal to 0 ஒரு மதிப்பு, n plus 11 equal to 0. Minus 12 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 12ன்னு ஆகும். எண்ணின் மதிப்பானது ப்ளஸ் 12. ப்ளஸ் 11 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 11ன்னு ஆகும். எண்ணின் மதிப்பானது மைனஸ் 11. எனவே இதற்கான தீர்வு ஆப்ஷன் 2ல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 12 என்பது ஆகும். ஏன்னா நபர்களின் எண்ணிக்கையானது எதிர்குறையில் அமைந்துள்ளது, ஏற்புடையதாக அமையாது. எனவே n equal to minus 11 என்பது ஏற்புடையதல்ல. எண்ணின் மதிப்பு 12 ஆகும். அடுத்து 14ஆம் கணக்கு பார்க்கலாம். 44 மூலைவிட்டங்கள் உள்ள ஒரு பலகோணத்தின் பக்கங்களின் எண்ணிக்கையை கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. 44 மூலைவிட்டங்கள் உள்ள ஒரு பலகோணத்தின் பக்கங்களின் எண்ணிக்கையை என்னென்னு எடுக்கலாம். தீர்வுல பக்கங்களின் எண்ணிக்கை பக்கங்களின் எண்ணிக்கையானது n என்க. வினாவில் அமைந்திருக்கக்கூடிய மூலை விட்டங்களின் எண்ணிக்கை, வினாவில் அமைந்திருக்கக்கூடிய மூலை விட்டங்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு 44. மூலை விட்டங்களின் எண்ணிக்கை 44. மூலை விட்டங்களின் எண்ணிக்கைக்கு உண்டான நிபந்தனை nC2 minus n. இந்த nC2 minus n என்பதை 44க்கு சமப்படுத்திக்கலாம். மூலை விட்டங்கள் கணக்கிடுவதற்கான நிபந்தனை nC2 minus n. இதன் சுருக்கம் nC2 எனும் பொழுது n பெருக்கல் n minus 1 divided by 1 பெருக்கல் 2 மைனஸ் n equal to வலதுபுற மதிப்பு 44. N into n n square நியூமரேட்டரில் 1 பெருக்கல் n n minus n. அது இல்லாமல் இங்கே என்ன மதிப்பு இருக்குதுன்னா மைனஸ் என்னன்னு இருக்குது. ரெண்டால் பெருக்கிக்கிறோம். ரெண்டால் பெருக்கும் பொழுது கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் 2 n by denominator மதிப்பு 2, 1 பெருக்கல் 2 2 equal to 44. N square minus n minus 2 n எனும் பொழுது மைனஸ் 3 n equal to 44. வகுத்தலில் இருக்கிறது பெருக்கல்ல போயிடும். என் ஸ்கொயர் மைனஸ் 3 n equal to 44 பெருக்கல் 2 எனும் பொழுது மதிப்பு 88. இடதுபுறமே மதிப்புகளை கொண்டு வரும். என் ஸ்கொயர் மைனஸ் 3 n minus 88 equal to 0. என் ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி மதிப்பு மைனஸ் 88. இரண்டு உறுப்புகளையும் பெருக்கிட்டோம்னா 1 பெருக்கல் மைனஸ் 88 மைனஸ் 88. பெருக்கும் பொழுது இந்த மதிப்பும் கூட்டும் பொழுது எண்ணின் கெழு மைனஸ் 3 வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா 88 வரணும். அப்போ 11 பெருக்கல் 8ன்னு எடுக்கலாம். 11க்கு மைனஸ் குறியும் 8க்கு ப்ளஸ் குறியும் கொடுத்துட்டோம்னா 11ல் 8 கழிச்சிட்டோம்னா மதிப்பு 3 மைனஸ் 3ன்னு வந்துடும். என் ஸ்கொயரின் கெழு 1 இருக்கிறதுனால நேரடியாக என் மைனஸ் 1 பெருக்கல் என் ப்ளஸ் 8 ஈக்குவல் டு 0ன்னு எழுதிடலாம். இனி என் மைனஸ் 11 ஈக்குவல் டு 0, என் ப்ளஸ் 8 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 1ன்னு ஆகும். அடுத்து ஆர்ஹெச்எஸ் மதிப்பு ப்ளஸ் 8 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 8ன்னு ஆகும். என் மைனஸ் 8. என் என்பது பக்கங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும். எதிர்குறியில் அமைந்திருப்பது ஏற்புடையதாக அமையாது. தேர்ஃபோர் பக்கங்களின் எண்ணிக்கை என்பது 11 ஆகும். ஆப்ஷன் 3 11 என்பது தேவையான மதிப்பாகும். அடுத்து 15ஆம் கணக்கு பார்க்கலாம். எந்த இரண்டு கோடுகளும் இணையாக இல்லாமலும் மற்றும் எந்த மூன்று கோடுகளும் ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளாமலும் இருக்குமாறு ஒரு தளத்தின் மீது 10 நேர்கோடுகள் வரையப்பட்டால் கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளிகளின் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை எந்த இரண்டு கோடுகளும் இணையாக இல்லாமலும், இணையாக இல்லாமலும்னா இது போல இருக்கிறதுக்கு உண்டான நிபந்தனை. இது இணைக்கோடுகள். இணைக்கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. எந்த மூன்று கோடுகளும் ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளாமலும், மூன்று கோடுகள் ஒரே புள்ளியில வெட்டி கொள்ளாமலும் இருக்கணும்.
இந்த மாதிரி வெட்டி கொள்ளக்கூடாது. ஒரு தளத்தின் மீது 10 நேர்கோடுகள் வரையப்பட்டால் கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளிகளின் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ இரண்டு நேர்கோடுகள் வரைகிறோம் அப்படின்னா இரண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுது. இப்போ இதை வெட்டி கொள்ளும் புள்ளி ஒரு புள்ளி. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு 10 நேர்கோடுகள் வரையப்பட்டால் கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளிகளின் மொத்த எண்ணிக்கை எனும் பொழுது இரண்டு இரண்டு நேர்கோடுகளாக எடுத்துட்டு ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுமாறு நம்ம வரைபடம் கொடுத்துட்டு அப்படின்னா அதை வச்சுட்டு 10 மொத்தம் இருக்கக்கூடிய 10 நேர்கோடுகளில் வெட்டிக்கொள்ள இரண்டு, அதாவது வெட்டிக்கொள்ள தேவையான குறைந்தபட்ச நிபந்தனைனா இரண்டு நேர்கோடுகள் இருந்ததுன்னா ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும். எனவே 10ல் 2 நேர்கோடுகள் எடுத்து வெட்டி கொள்ளும்னு காட்டுறோம். 10 C2. இவற்றின் சுருக்கமானது 10 பெருக்கல் 9 டிவைடட் பை 1 பெருக்கல் 2, 1 2 2 5 2 10, 5 பெருக்கல் 9 மதிப்பானது 45 ஆகும். 45 என்பது ஆப்ஷன் 1 சரியான மதிப்பு ஆகும். Thank you.